எது அமிர்தம்? அதை கண்டுபிடித்து பருகலாமா? 4 பெரிய நெல்லிக்காய், கைப்பிடி தேங்காய் துருவல், பச்சை மிளகாய் 2, காய்ந்த மிளகாய் 4, பெருங்காயம், உப்பு சேர்த்து அரைத்துவிட்டு வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை தாளித்துவிட்டு அரைத்த நெல்லிக்காய் விழுதை போட்டு வதக்கிய பின் கழுவி ஊற வைத்த 1 கப் அவுலை சேர்த்து கலந்து வேகவிட்டு இறக்கினால் நெல்லிக்காய் அவுல் ருசியோ ருசி. ஆனால் இதைவிட ஒரு அமிர்தம் உண்டு. அது பெருமாளை ஹிருஷிகேஷா ஹிருஷிகேஷா ஹிருஷிகேஷான்னு சொன்னால் நாம் எல்லா விதமான மாயையிலிருந்தும் விடுபட்டு, சொத்துன்னா எது உண்மையான சொத்து, மரியாதைனா எது உண்மையான மரியாதை, அன்புன்னா எது உண்மையான அன்புன்னு அத்தனையையும் நமக்கு புரிய வைத்து வாழ்வை தித்திக்க செய்திடுவார்.